ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Saravanan Pondicherry. இப்ப பாத்தீங்கன்னா இது தென்பெண்ணை ஆத்துல இப்ப சித்தேரி அணைக்கட்டுல இருக்கோம். சாத்தனூர் டேம்ல தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ஒரு லிமிட்டா வருது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வளைச்சல் மீன் நிறைய துள்ளுது. இப்ப இவ்வளவு வலையை எடுத்து போய் நானும் என் தம்பி ஒரு நண்பரும் இப்ப பிடிக்க போறோம். எப்படி பிடிக்கணும் மட்டும் பாருங்க. எவ்வளவு மீன் அள்ளிற போறோம் பாருங்க. வா. ஐ, அட புடி. ஆய். இடா, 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 இடா. ஆய்.
அந்த கை
கீழே வந்து, கீழே, கீழே இழுத்து வா, கீழே, கீழே இழுத்து வா, கீழே இழுத்து வா, இழுத்தா, இழுத்து வந்துட்டியா? விட்டேன். வா, குடிக்கும் போதே அப்படியே அப்படி ரெண்டு கால் தூக்க. இதுல பூரா மீன் இருக்குது. நிறைய மீன் ஆடிட்டு இருக்கு நண்பர்களே. வேற லெவல் பண்றோம். அப்படியே மல்லிகைப்பூ பூத்திருக்காது, அந்த மாதிரி இருக்க போகுது. நிறைய மீன் ஆடிட்டு இருக்கு. இருங்க பாருங்க, பாருங்க. சரி, கொஞ்சம் கொஞ்ச நேரம். ஆ? இல்ல, இல்ல, பரவாயில்ல, பரவாயில்ல, அப்படியே, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். எடுத்துடலாமா? அப்படியே சுத்து, அப்படியே சுத்து, சுத்து. அப்படியே சுத்து. சுருட்டு, சுருட்டு, இப்படி வச்சு, அப்படி உள்ள வச்சு சுருட்டு, உள்ள வச்சு சுருட்டு. அப்பா, வா, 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 அப்படியே வா. நண்பர்களே, ஒரு அல்ல அள்ளியாச்சு. விட்டுருவா. இப்ப பாரு. இங்க வாங்க. இங்க பாருங்க, எவ்வளவு மீன் பாருங்க. தெரியுதா? எவ்வளவு மீன் பாருங்க. இது எல்லாமே அவ்வளவு சூப்பரான மீன், ரொம்ப அருமையா இருக்கும். தெரியுங்களா? இது எல்லாமே தெரியுங்களா? இது எல்லாம் வளைச்சல் மீன். அங்க போகாத, தண்ணிக்கிட்ட போகாத, அப்படியே வா. தெரியுங்களா? அப்படியே கீழே பாருங்க, கீழே காட்டுப்பா, கீழே காட்டு. எவ்வளவு மீன் பாருங்க. இது எல்லாம் அவ்வளவு சூப்பரான மீன். ஒரு நிமிஷம் இருப்பா. அது கீழே பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பகோடா போட்டா செம்மையா இருக்கும் அது. அது மட்டும் இல்லாம குழம்பு வச்சா இந்த நாள்ல சாப்பிட்டா செம்மையா இருக்கும். ஏன்னா இது ஒரு சீசன் இது, அதுக்காக. ஓகே, இப்படி காட்டுப்பா. ஓகே, அந்த மீனை பூரா நம்ம பொறுக்க போறோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாமா? பாய்.